இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. இன்னைக்கு எண்ணெய் தாளிச்சிக்கிட்டு இருக்கு. நெய் அப்படி ஆட் பண்ணிக்கிங்க. 1.5 படி அரிசி, ஆனியன், பெரிய வெங்காயத்தை உங்கள் தேவைக்கு நீங்கள் ஒன்றரை படி அரிசிக்கு தேவைக்கு நீங்கள் ஆனியன் போட்டுக்கோங்க. போட்டு அப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பொன்னரமாக இதாகணும் உங்களுக்கு. அப்போத்தான் அதில் சாப்பாட்டில் வந்து உங்களுக்கு அரிசியில் வந்து ஃபுல்லாக மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், கமகமன்னு மணம் வர நல்லாயிருக்கும். தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி ஆட் பண்ணி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம்.
பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். தேவைக்கான பச்சை உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா போடணும் தேவைக்கு போட்டுக்கோங்க. 1.5 படி அரிசிக்கு மல்லி புதினா ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணி லைட்டாக வதங்கணும். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிட்டு லைட்டாக வதங்கணும், கிண்டிக்கிட்டே இருங்க. மிளகா பொடிங்க, மிளகா பொடி தேவைக்கு நீங்கள் போட்டுக்குங்க. தயிர் ஆட் பண்ணிக்கங்க. 1.5 படி அரிசிக்கு 2 கிலோ சிக்கன் கறி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சிக்கன் நல்லா வெந்த பிறகு தண்ணி ஊற்றணும். தேவைக்கு அந்த 1.5 படி அரிசிக்கு எத்தனை ஊற்றணுமோ அதை ஊற்றிக்கணும். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டியா. 1.5 படி அரிசிக்கு காப்படி உலக்கில் 12 தண்ணி ஊற்றணுங்க. இந்த சிக்கன் நல்லா வெந்த பிறகு தண்ணியை ஊற்றி அரிசியை போடணும். நல்லா கொதிக்குதுங்க. அரிசி ஆட் பண்ணிக்குவோம்.
செப்டம்பர் 18 இன்னைக்கு தான் அஞ்சலி பாப்பா பிறந்து செத்து போச்சு. 2 வருஷம் ஆச்சு.